வணக்கம். சுவிஸ் நியூஸ் செவனின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மோதிக்கொண்ட பயணிகள், ஓடுபாதையில் திருப்பப்பட்ட விமானம். இருபத்தி ஒன்பது வாகனங்களின் டயர்களை வெட்டி சேதப்படுத்திய இளைஞன் சரண். உணவு விநியோகத்துக்கு சென்றவரை கொல்ல முயற்சி, படுகாயத்துடன் தப்பினார். கிரைன் உடைந்து தொழிலாளி பலி. அழிந்து போகும் பனிப்பாறைகள், சுவிஸ் ஆராய்ச்சியாளர்கள் எச்சரிக்கை. தொடர்பென விரிவான செய்திகள். மோதிக்கொண்ட பயணிகள், ஓடுபாதையில் திருப்பப்பட்ட விமானம். சூரிச் விமான நிலையத்திலிருந்து கடந்த சனிக்கிழமை காலை பத்து பத்து மணிக்கு தன்சானியாவுக்கு புறப்பட்ட எடல்வாய்ஸ் விமானம் ஓடுபாதையில் சென்று கொண்டிருந்த போது திடீரென்று திரும்பியது. ஒரு பயணியுடன் சிக்கல் இருப்பதாக கட்டுப்பாட்டு கோபுரத்துக்கு வானொலி மூலம் தெரிவிக்கப்பட்டது. ஊழியர்கள் ஆரம்பத்தில் சிக்கலை தீர்க்க முயன்றனர். ஆனால் மற்ற விமானங்கள் ஓடுபாதைக்காக காத்திருந்ததால் எடல்வாய்ஸ் விமானம் வழிவிட வேண்டியிருந்தது. விமானத்தில் இரண்டு பயணிகள் எங்கள் குழுவினர் அறிவுறுத்தல்களை பின்பற்றவில்லை மற்றும் மிகவும் அநாகரிகமாக நடந்து கொண்டனர் என்று எடல்வாய்ஸ் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு காரணங்களுக்காக விமானம் வாயிலுக்கு திருப்பி அனுப்பப்பட்டது. பின்னர் இரண்டு பயணிகளும் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். ஒரு பெண் கைது செய்யப்பட்டார். அவரது கணவரும் அவருடன் சென்றார். விமானத்தில் இருந்த ஏனைய முன்னூற்று ஆறு பயணிகள் இரண்டு மணி நேர தாமதத்துக்கு பின்னர் பதினொன்று முப்பத்தேழு மணிக்கு தங்கள் பயணத்தை தொடங்க முடிந்தது. சூரிச்சுக்கு திரும்பும் விமானமும் ஒன்றரை மணி நேரம் தாமதமானது. ஜான்சிபாருக்கு செல்லும் இணைப்பு விமானம் எடல்வாய்ஸ் விமானத்துக்காக காத்திருந்தது மற்றும் கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் தாமதமானது. இருபத்தி ஒன்பது வாகனங்களின் டயர்களை வெட்டி சேதப்படுத்திய இளைஞன் சரண். நவம்பர் இருபது மற்றும் இருபத்தி இரண்டாம் திகதிகளுக்கு இடையில் இருபத்தி மூன்று வயது இளைஞன் ஒருவர் எம் என் புரூக் ரோதன்பர்க் மற்றும் லூசன் நகரில் இருபத்தி ஒன்பது வாகனங்களின் டயர்களை வெட்டி சேதப்படுத்தியுள்ளார். இதன் விளைவாக ஏற்பட்ட சொத்து சேதம் பதிமூவாயிரம் சுவிஸ் பிராங்குகள் என லூசன் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தின் அறிக்கை தெரிவிக்கின்றது. சந்தேக நபர் சிறிது நேரத்திலேயே போலீசில் சரணடைந்ததாக கூறப்படுகின்றது. அதிருப்தி காரணமாக தான் இந்த குற்றங்களை செய்ததாக அவர் கூறினார். உணவு விநியோகத்துக்கு சென்றவரை கொல்ல முயற்சி, படுகாயத்துடன் தப்பினார். புலாக்கில் நேற்று அதிகாலை நடந்த கொலை முயற்சியில் ஒருவர் படுகாயமடைந்தார். சிறிது நேரத்திலேயே சூரிச் கேண்டோனால் போலீசார் சந்தேக நபரை கைது செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உணவு விநியோக ஓட்டுநர் ஒருவர் அதிகாலை ஒன்று முப்பது மணியளவில் வாடிக்கையாளரின் அழைப்பில் அடுக்குமாடி குடியிருப்புக்குள் அழைக்கப்பட்டார். பின்னர் பல்கேரிய நபரான இருபத்தி நான்கு வயதுடைய ஓட்டுநர் கத்தியால் குத்தப்பட்டு காயப்படுத்தப்பட்டுள்ளார். பாதிக்கப்பட்டவர் தானாகவே அடுக்குமாடி குடியிருப்பை விட்டு வெளியேறி அருகிலுள்ள மருத்துவமனைக்கு சென்றார். சிறிது நேரத்துக்கு பிறகு அச்சந்தேகத்துக்குரிய குற்றவாளியான இருபத்தெட்டு வயது சுவிஸ் நபர் அவரது சகோதரியின் வீட்டில் வைத்து கைது செய்யப்பட்டார்.
கிரேன் உடைந்து தொழிலாளி பலி. சூரிச் மாகாணத்தில் உள்ள எக் என்ற இடத்தில் நேற்று இருபத்தி ஒன்பது வயது தொழிலாளி ஒருவர் பணியிட விபத்தில் உயிரிழந்தார். கிரேன் உடைந்து விழுந்ததில் அவர் அதற்குள் சிக்கினார். நேற்று காலை பத்து முப்பது மணியளவில் தொழிலாளர்கள் கூரையின் மீது சரளை கற்களை உயர்த்தி கிரேனை பயன்படுத்திக் கொண்டிருந்தனர். இன்னும் தெளிவாக தெரியாத காரணங்களால் கிரேன் உடைந்தது. மீட்பு முயற்சிகள் இருந்த போதிலும் காயமடைந்த தொழிலாளிக்கு விபத்து நடந்த இடத்திலேயே உயிரிழந்தார். அழிந்து போகும் பனிப்பாறைகள், சுவிஸ் ஆராய்ச்சியாளர்கள் எச்சரிக்கை. காலநிலை மாற்றத்தின் விளைவாக ஆண்டுக்கு நான்காயிரம் பனிப்பாறைகள் வரை மறைந்து போகக்கூடும் என்று நேற்று வெளியிடப்பட்ட ஒரு புதிய ஆய்வில் சுவிஸ் ஆராய்ச்சியாளர்கள் எச்சரித்துள்ளனர். இந்த நூற்றாண்டின் இறுதிக்குள் உலகின் பனிப்பாறைகளில் குறைந்தது பாதியாவது மறைந்துவிடும் என்றும் அவர்கள் மதிப்பிடுகின்றனர். பனிப்பாறைகள் அழிவது என்பது ஒரு இயற்கை அறிவியல் பிரச்சனையை விட அதிகம் என்று நேச்சர் கிளைமேட் சேஞ்ச் இதழில் வெளியிடப்பட்ட ஆய்வில் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். ஒவ்வொரு பனிப்பாறையும் உள்ளூர் மட்டத்தில் தீர்க்கமானதாக இருக்கலாம். அது ஒரு கலாசார நினைவு சின்னமாகவோ, ஒரு முக்கியமான சுற்றுலா தலமாகவோ அல்லது ஒரு பிராந்திய அடையாளத்தின் அடையாளமாகவோ இருக்கலாம் என்று ஆய்வின் முதன்மை ஆசிரியரான சுவிஸ் கூட்டாட்சி தொழில்நுட்ப நிறுவனமான இடிஎஸ் சூரிச்சை சேர்ந்த லேண்டர் வான் டிஜரிஸ்ட் கூறினார். குறைந்த உருகும் நீர் பங்களிப்பை கொண்ட ஒரு சிறிய பனிப்பாறை காணாமற் போவது கூட பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். முந்தைய ஆய்வுகளைப் போலல்லாமல் பனிப்பாறைகளில் அளவு மற்றும் அவை உள்ளடக்கிய மேற்பரப்பு பகுதியை பகுப்பாய்வு செய்வது மட்டுமல்லாமல் அவற்றின் எண்ணிக்கையிலும் கவனம் செலுத்துவது முக்கியம். புவி வெப்பமடைதலின் அளவை பொறுத்தது. கிரகம் இரண்டு தசம் ஏழு பாகை செல்சியஸ் டிகிரி வெப்பமடைந்தால் காலநிலை அளவீடுகளின் அடிப்படையில் தற்போதைய புவி வெப்பமடைதல் மதிப்பீடு உலகின் ஐந்தில் நான்கு பனிப்பாறைகள் மறைந்துவிடும். பாரிஸ் காலநிலை ஒப்பந்தத்தில் முன்னறிவிக்கப்பட்டதன்படி வெப்பமயமாதல் ஒன்று தசம் ஐந்து பாகை செல்சியஸாக மட்டுப்படுத்தப்பட்டிருந்தால் தற்போதைய பனிப்பாறைகளில் பாதி பாதுகாக்கப்படும். மிக மோசமான சூழ்நிலைகளில் நான்கு பாகை செல்சியஸ் புவி வெப்பமடைந்தால் நூற்றாண்டு இறுதிக்குள் பத்தில் ஒன்று மட்டுமே எஞ்சியிருக்கும். இந்த முரண்பாடுகள் ஒரு லட்சிய காலநிலை கொள்கை பனிப்பாறைகளை பாதுகாப்பதில் எவ்வாறு அத்தியாவசிய பங்களிப்பை செய்ய முடியும் என்பதை விளக்குகின்றன என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். சுவிட்சர்லாந்தில் ஆல்ப்ஸ் மற்றும் காகஸ் போன்ற பல சிறிய பனிப்பாறைகள் உள்ள பகுதிகளில் பனிப்பாறைகள் மறைந்து வருகின்றன. கிரீன்லாந்து மற்றும் அண்டார்டிகா போன்ற பகுதிகளில் உள்ள பெரிய பனிப்பாறைகள் மெதுவாக அழிந்து வருகின்றன. இந்த நூற்றாண்டின் நடுப்பகுதியில் அதிகரித்து வரும் வெப்பநிலையின் விளைவாக ஒவ்வொரு ஆண்டும் இரண்டாயிரம் முதல் நான்காயிரம் வரை பனிப்பாறைகள் மறைந்துவிடும். தற்போது ஆராய்ச்சியாளர்களின் கூற்றுப்படி உலகம் முழுவதும் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் எழுநூற்று ஐம்பது முதல் எண்ணூறு பனிப்பாறைகள் மறைந்து வருகின்றன. சுவிட்சர்லாந்தில் கடந்த மூன்று தசாப்தங்களாக ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பனிப்பாறைகளை நாம் ஏற்கனவே இழந்துவிட்டோம் என்று ஆய்வில் பங்கேற்ற பனிப்பாறை நிபுணர் மத்தியாஸ் ஹஸ் கூறுகின்றார். நம் நாட்டில் உள்ள பத்து பனிப்பாறைகளில் நான்கு ஏற்கனவே மறைந்துவிட்டன. இவற்றில் பெரும்பாலானவை சிறிய பனிப்பாறைகள். அவற்றில் பெரும்பாலானவற்றுக்கு பெயர் கூட இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் சுவிஸ் நியூஸ் செவனின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன.
எமது விரிவான செய்திகளை triple W dot Swiss news seven dot com என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம்.